வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம பார்க்க போறது டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ் என்றால் என்ன, அது எப்படி நமக்கு பாஸிவ் இன்கம் தொடர்ச்சியான வருமானம் கொடுக்கிறது என்றுதான் என்பது பார்ப்போம். நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களே, உடனே லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பங்குச்சந்தை, ஸ்டாக் மார்க்கெட் பற்றி எல்லாருக்கும் தெரியும். நாம ஒரு நிறுவனத்தின் பங்குகளை வாங்கினால் அந்த நிறுவனத்தின் சிறு பங்குதாரராக ஷேர் ஹோல்டர் ஆகிறோம். அந்த நிறுவனம் லாபம் அடைந்தால் அதன் ஒரு சிறு பகுதியை பங்குதாரர்களுக்கு லாப பங்காக டிவிடெண்ட் வழங்கும். அதுதான் டிவிடெண்ட் ஸ்டாக் என்பதன் அடிப்படை. சில நிறுவனங்கள் மாதந்தோறும் அல்லது வருடத்திற்கு ஒரு முறை பங்குதாரர்களுக்கு கேஷ் டிவிடெண்ட் கொடுக்கும். அதாவது நீங்கள் எந்த ஒரு நிறுவனத்தின் பங்குகளை வைத்திருந்தாலும் அந்த நிறுவனத்தின் லாபத்தில் ஒரு பகுதி உங்களுக்கும் கிடைக்கும். இந்த பணம் உங்களுக்கு எந்த வேலை இல்லாமலே வருவதால் இதை பாஸிவ் இன்கம் என்று சொல்கிறார்கள். நீங்கள் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிறுவனம் ஒவ்வொரு பங்குக்கும் பத்து ரூபாய் லாப பங்காக டிவிடெண்ட் வழங்குகிறது என்றால் உங்களுக்கு வருடத்துக்கு பத்து ரூபாய் பெருக்கல் நூறு சமன் ஆயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்கும். இதுவே டிவிடெண்ட் இன்கம். அந்த பங்கின் விலை உயர்ந்தாலும் அல்லது குறைந்தாலும் அந்த நிறுவனத்தின் டிவிடெண்ட் பாலிசி மாறாமல் இருந்தால் நீங்கள் வருடம்தோறும் அந்த லாபத்தை கிடைத்துக் கொண்டே இருப்பீர்கள். பாஸிவ் இன்கம் என்றால் என்ன? பாஸிவ் இன்கம் என்பது நம்ம நாள்தோறும் வேலை செய்யாமலே வரும் வருமானம். அதாவது ஒருமுறை முதலீடு செய்த பிறகு அந்த முதலீட்டிலிருந்து தொடர்ந்து பணம் வருவதுதான் பாஸிவ் இன்கம். டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ் இதற்கான சிறந்த உதாரணம். நீங்கள் பணத்தை பங்குகளில் போடுகிறீர்கள், அந்த நிறுவனம் லாபமடைகிறது, உங்களுக்கு லாப பங்கு கிடைக்கிறது. இதனால் நீங்க ஒரு சைலண்ட் இன்வெஸ்டர் ஆனாலும் லாபத்தில் ஒரு பங்கு உங்களுக்கு வரும். டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ் தேர்வு செய்யும் போது கவனிக்க வேண்டியவை: நீண்ட காலமாக நன்றாக இயங்கும் நிறுவனங்கள், bank, F M C G, oil, power sectors போன்றவை. ஒவ்வொரு வருடமும் டிவிடெண்ட் கொடுத்து வந்துள்ள நிறுவனங்களை தேர்வு செய்ய வேண்டும். இது ஒரு பங்கின் விலை மீதான லாப பங்கின் சதவீதம். அதிக ஈல்ட் ஈக்குவல் டு நல்ல வருமானம். ஆனால் அதிலும் பேலன்ஸ் பார்த்து தேர்வு செய்ய வேண்டும். லாபம் எவ்வளவு வளர்கிறது என்பதையும் கவனிக்க வேண்டும். டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ் என்பது நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல் மணி மெஷின் மாதிரி. நீங்கள் பங்குகளை வைத்திருப்பது போதுமானது, நிறுவனம் உங்களுக்கு பணம் தந்து கொண்டிருக்கும். அதனால் இது பாஸிவ் இன்கம் சம்பாதிக்க ஒரு நம்பகமான வழி. சரியான நிறுவனத்தை தேர்வு செய்து நீண்ட காலம் வைத்திருந்தால் உங்கள் பணம் உங்களுக்காகவே வேலை செய்யும். அதுவே ஃபைனான்சியல் ஃப்ரீடம். நன்றி.